யாழ் மாவட்டத்துக்கு விஜயம் மேற்கொண்ட பிரதமர் தினேஷ் குணவர்தன யாழ் மாவட்ட விசேட ஒருங்கிணைப்பு குழு கூட்டத்தில் பங்கேற்றார். ஒருங்கிணைப்பு குழு கூட்டத்தில் வடமாகாண ஆளுநர் PSM Charles, பாராளுமன்ற உறுப்பினர்கள், வடமாகாண அவைத்தலைவர், பிரதேச செயலாளர்கள், இராணுவத்தினர், போலீஸ் அதிகாரிகள், கடற்படை அதிகாரிகள், திணைக்கள தலைவர்கள் உள்ளிட்ட பலர் பங்கேற்றிருந்தனர். இதன்போது வடமாகாணத்தின் அபிவிருத்தி செயற்பாடுகள், காணி பிரச்சினைகள், அரச ஊழியர் பணிக்கான வெற்றிடம் நிரப்பப்படுதல், மாநகர சபை கட்டடம் உள்ளிட்ட பல விடயங்கள் கலந்துரையாடப்பட்டன. இதேவேளை வடக்கு மாகாண உள்ளூராட்சி மன்ற உறுப்பினர்கள் 175 பேருக்கான நிரந்தர நியமனங்கள் பிரதமர் தினேஷ் குணவர்தனவினால் வழங்கப்பட்டன. யாழ்ப்பாணம் பொது நூலகத்தில் இந்த நிகழ்வு நடைபெற்றது.
Jaffna know the difficulties we were faced at that time.
யாழ்ப்பாணம் பல்வேறு சவால்களை எதிர்கொண்டு தற்போது படிப்படியாக மீண்டு வருகின்றது.
They overcome that. At that time, local MPs could not do it, not only in Jaffna, in any part of the country when we took the We had a virtual standstill in our international financial activity, but we have Thank you to the President for giving leadership.
நாம் முன்னோக்கி செல்வதற்கான தலைமைத்துவத்தை வழங்கியமைக்கு ஜனாதிபதிக்கு நன்றி தெரிவிக்கின்றோம். யாழ்ப்பாண மக்களுக்கும் நன்றி தெரிவிக்கின்றேன். கடந்த சில நாட்களாக எமது நாடு சில குழப்பமான நிலைமையை எதிர்கொண்டிருந்தது. ஆனால் யாழ்ப்பாணத்தில் உள்ள அரசு ஊழியர்களுக்கு நான் நன்றி கூறுகின்றேன். உள்ளூர் அதிகாரிகள், ஊழியர்கள், ஆசிரியர்கள் உள்ளிட்ட அனைவரும் தமது கடமைகளை நிறைவேற்ற பணிக்கு சமூகம் அளித்து வழக்கம் போல செயற்பாடுகளை முன்கொண்டு செல்வதற்கு உதவி புரிந்தமைக்கு நன்றி கூறுகின்றேன்.
This is important step so that we can move forward. I thank the people moving forward as usual. Thank you for that.
இதனிடையே சீன அரசாங்கத்தால் வழங்கப்பட்ட அரிசி பொதிகள் பிரதமர் தினேஷ் குணவர்தனவால் யாழ்ப்பாணத்தில் பயனாளிகளுக்கு இன்று வழங்கப்பட்டன. நிகழ்வில் யாழ் மாவட்ட பாராளுமன்ற உறுப்பினர்களும் கலந்து கொண்டு அரிசி பொதிகளை வழங்கினர்.
பொருளாதார சீர்கேடு, பொருளாதார சீர்கேடு என்று அரசாங்கம் அறிவித்துக் கொண்டு சாதாரண ஒரு அரிசியை வழங்குவதற்கு பிரதமர் வந்திருப்பது என்பது ஒரு வேடிக்கையான விடயமாக தெரிகிறது. இந்த அரிசியை எமது பிரதேச செயலகங்களிலே கையளித்திருந்தால் அவர்கள் நெறியுடன் நேர்மையாக இந்த அரிசிகளை வழங்கி செலவில்லாமல் அதை கொடுப்பதற்கு ஏற்பாடு செய்திருப்பார்கள். இருந்தும் இந்த அரிசியை இங்கே கொண்டு வருவதை விட உண்மையாகவே நீங்கள் எங்கள் மக்களுக்கு உதவ வேண்டும்.